மதுரையில் ஃபேமஸ்ஸு கறி தோசைங்க. நான் இன்றைக்கி செஞ்சுருக்கு வெஜிடேரியன் கறி தோசைங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான மதுரையில் வந்து ரொம்பவும் ஃபேமஸான ஒரு கறி தோசை தாங்க பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து அந்த கறி தோசை வந்து வெஜ்ஜில் வந்து பண்ண போகிறேங்க. தண்ணி வந்து ஆல்ரெடி காய வச்சுட்டு இப்போ வந்து இந்த சோயா ஜங்க் வந்து அதில் போட்டுடலாம். அந்த சோயாவை போட்டவுடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ நல்லா தண்ணியை வந்து பிழிஞ்சிட்டு மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்றிக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. அரை ஸ்பூன் அளவு வந்து சோம்பு, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கல்பாசி சேர்த்துக்கிறேங்க. 2 பெரிய வெங்காயம் வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணிச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்த உடனே ஒரு 5 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்குறதுக்கு அரை ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கிறலாம். பாருங்கள், சோயா வந்து நல்லா தண்ணியை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இப்படி ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ மிக்சி சாரில் வந்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சோயா பாருங்கள், இப்படி மிக்சி சாரில் வந்து அடிச்சு வந்துட்டேங்க. வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு அந்த சோயாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா கூட எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறி தோசைக்கு வந்து எப்படிங்க முட்டை இல்லாமங்க, இந்த கறி தோசைக்கு வந்து முட்டை ரெடி பண்ணிக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவு வந்து கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி தோசைன்றாலே முட்டை இல்லாமல் இருக்காது. இப்போ வந்து நம்ம வந்து வெஜ்ஜில் பண்ணுற வாசி இந்த கடலை மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். கறி தோசைக்கு பாருங்கள், தோசை மாவு வந்து ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த சோயா கிரேவியை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இப்படி செஞ்சு பாருங்கள். அந்த தோசை மேலே அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு சைடு வந்து வெந்துருச்சுங்க. இப்போ பரட்டி விட்டுக்கிட்டேன். பாருங்கள், அருமையான vegetarian curry dosai வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் டேஸ்டியான vegetarian curry dosai ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கறி தோசைக்கு வந்து அப்படியே சாப்பிட்லாம், சும்மாவே சாப்பிட்லாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த தேங்காய் சட்னி கூட அந்த கறி தோசையை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.